உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஸோ இன்றைக்கி ஒரு முக்கியமான எதிர்பார்த்த ஒரு அறிவிப்பு தான். ஸோ இது வந்துட்டு பல கோரிக்கைகள் வந்துட்டு வைக்கப்பட்ட வண்ணம் இருந்தது. ஸோ அந்த கோரிக்கைக்கு இப்போ TRB வந்து செவிசாய்ச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். என்ன காரணம்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த government arts and science college and college of எஜுகேஷனுக்கு 4000 vacancy சொல்லியிருந்தாங்க. அதற்கு விண்ணப்பிப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா PhD, net set, so இதில் ஏதாவது ஒன்று தேர்ச்சி பெற்றிருந்தால் அவர்கள் தான் அதற்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ அந்த வகையில் இப்போ PhD முடித்தவர்களுக்கு ஓகே. இப்போ நெட்டு செட்டு அப்படிங்கிற போது இது கண்டினியூவாக வந்துட்டு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதை பூர்த்தி செய்வதில் ஒரு சிக்கல் இருந்தது. ஸோ இப்போ இதே TN set exam வந்துட்டு மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் வந்துட்டு திருநெல்வேலி, ஸோ இங்கே வந்துட்டு இப்போ அனௌன்ஸ்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம ஏற்கனவே இது தொடர்பாக பதிவும் போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த தேர்வில் இப்போ வந்து விண்ணப்பிச்சிருப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு இப்போ இந்த PhD net set முடித்தவர்கள் ஒரு கம்மியான நபர்கள் தான் இருப்பாங்க. ஸோ போட்டிகள் குறைவாக இருக்கும். இப்போ என்ன எல்லாருமே கோரிக்கை வச்சாங்கன்னா, இப்போ நாங்கள் செட் எக்ஸாமுக்கு, அதாவது மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் வந்துட்டு இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்க இந்த டெட் எக்ஸாமுக்கு நாங்கள் விண்ணப்பிச்சிருக்கிறோம். ஸோ நாங்களும் வந்துட்டு இந்த TRB தேர்வை எழுதுவதற்கு எங்களுக்கு அனுமதி வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வச்சுருந்தாங்க. ஸோ இந்த கோரிக்கையை ஏற்று இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஏற்கனவே 14/3/2024 ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டது. ஸோ அதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் டைம்லாம் முடியக்கூடிய இந்த தருவாயில் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதே 29/4/2024 15/5/2024, ஸோ மே மாதம் வரைக்கும் இப்போ நீட்டிப்பு செஞ்சுருக்கிறாங்க. அப்போ 29ஆம் தேதியோடு முடியக்கூடிய இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த ஆன்லைன் ப்ராசஸ் வந்துட்டு இப்போ மே 15, 2024 வரைக்கும் 5 மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க உறவுகளே. ஸோ இதுதான் உறவுகளே. ஸோ இதில் வந்துட்டு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம சொன்ன விடயம்தான். அதில் இப்போ டெட் எக்ஸாம் அதில் வந்துட்டு இப்போ PhD net set இல்லை, நாங்கள் ஒன்லி பிஜி மட்டும்தான் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடியவர்கள் இப்போ இந்த மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் நீங்கள் செட் எக்ஸாமுக்கு வந்துட்டு விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா நீங்களும் இதற்கு விண்ணப்பிக்க எலிஜிபிள். ஸோ அதுதான். சரி, ஓகே. இப்போ அந்த தேர்வு வரலை, நாங்கள் விண்ணப்பிச்சிட்டோம். இப்போ வந்துட்டு இந்த TRB எக்ஸாம்லேயும் நாங்கள் வந்துட்டு தேர்ச்சி பெற்றுட்டோம். இப்போ நாங்கள் வந்துட்டு செட் எக்ஸாம் வந்துட்டு ஒரு வேளை வந்துட்டு நாங்கள் தேர்ச்சி பெறலை, ஆனால் TRB எக்ஸாமில் தேர்ச்சி பெற்றுட்டோம், எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா? இது ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதில் ஒரு தெளிவுபடுத்தியிருக்காங்கன்னா, நீங்கள் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனோ அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்துட்டு நீங்கள் அந்த செட் எக்ஸாம் தேர்ச்சி பெற்றிருந்தால் மட்டுமே உங்களுக்கு இந்த டிஆர்பியோட அடுத்தடுத்த ப்ராசஸும் உங்களுக்கு அழைப்புதல் வரும். ஸோ நீங்கள் அதில் எலிஜிபிள் ஆக முடியும். ஆனால் தேர்வு எழுதுவதற்கு மட்டும் இப்போது அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இதுதான் உறவுகளே. ஏன்னா இதை நீங்கள் வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், இதில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரக்கூடாது அப்படிங்கிறதுலாம் இப்போ வந்து ஒரு தெளிவான ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்குறாங்க. So Manonmaniam Sundaranar university Tirunelveli. So இங்கு நீங்கள் செட் எக்ஸாமுக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா அந்த விண்ணப்ப படிவத்தில் அதற்கான நம்பர்லாம் கொடுத்துரு, அப்ளிகேஷன் நம்பர்லாம் இருக்கும். இந்த டிஆர்பி தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் போது ஸோ நீங்கள் செட் எக்ஸாமுக்கு விண்ணப்பித்து அந்த ரெஜிஸ்டர் நம்பரை உள்ளே கொடுத்து நீங்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். இதுதான் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஸோ மேலும் தகவல் என்ன அப்படிங்கிறதுக்கு இப்போ பாருங்கள். ஸோ இந்த இப்போ பாருங்கள், ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி அதில் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு அறிவிக்கை எண் 2/2024 நாள் 14/3/2024 வெளியிடப்பட்டு விண்ணப்பங்கள் இணைய வழி வாயிலாக பெறப்பட்டு வருகிறது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் இன்னமும் நீங்கள் விண்ணப்பிப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில் விண்ணப்பதாரர்களிடமிருந்து பெறப்பட்ட பல்வேறு கோரிக்கையின் அடிப்படையில் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு இணைய வழி வாயிலாக விண்ணப்பங்கள் பெறுவதற்கு கடைசி தேதி 29/4/2024 15/5/2024 மாலை 5 மணி வரை நீட்டிக்கப்படுகிறது என அறிவிக்கப்படுகிறது. ஸோ இது வந்துட்டு 27/4/2024. ஸோ இந்த தேதியில் தான் இந்த ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB வந்துட்டு இந்த பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதற்கு யாரெல்லாம் இந்த தேதி நீட்டிப்பும் செய்யப்பட்டு இதற்கு வந்துட்டு வேறு யார் புதிதாக விண்ணப்பிப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்கிற தகவலையும் சொல்லி இப்போ தெளிவுபடுத்தியிருக்காங்க உறவுகளே. ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அதே போல் செட் எக்ஸாமுக்கும் நீங்கள் உங்களை முழுமையாக தயார்படுத்திக்கங்க. அந்த செட் எக்ஸாமில் நீங்கள் தேர்ச்சி பெற்றுட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த TRB தேர்வுலேயே நீங்கள் தேர்ச்சி பெறும்போது நீங்கள் government arts and science college and college of எஜுகேஷனுக்கான assistant professor ஆவதற்கான ஒரு தகுதி உங்களுக்கு கிடைத்து விடுது. உங்களுக்கான வாய்ப்பு உங்களுக்கு நெருங்கி வருது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உறவுகளே. ஸோ மீண்டும் மேலும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.